Hi உறவுகளே, இப்போ எங்கே போயிட்டு இருக்கேன்னா, ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு இப்போ தான் போட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ரெண்டு மாதம் விடுமுறை இருந்துச்சு, அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்து இப்போ தாங்க போட்டுக்கே போயிட்டு இருக்கோம்.
விடுமுறைனா சம்மர் டைம், அறுபது நாள் விடுமுறை.
ஆமாம், அது எதுக்குனாக்கா மீன் உற்பத்தி ஆகிறதுக்காக நாங்கள் ரெண்டு மாதம் விடுமுறை.
மீன் வளத்தை அதிகரிக்கிறதுக்காக நாங்கள் வந்து ரெண்டு மாதம் வீட்டில் இருந்துட்டு இப்போ தான் போட்டுக்க தொழிலுக்காக போகிறோம். இது வந்து எங்களுக்கு புதுசாக தெரியுது. ரெண்டு மாதம் கழித்து போகிறதுனால கொஞ்சம் ஜாலியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக போகிறோம் நாங்கள்.
ஆமாம், ரொம்ப ரெண்டு மாதம் ஸ்கூலுக்கு லீவ் விடுற மாதிரி எங்களுக்கும் ரெண்டு மாதம் லீவ் விடுவாங்க. அந்த ரெண்டு மாதத்துல மட்டும்தான் ஜாலியாக இருக்கும். ஆனால் நாங்கள் ஜாலியாகவே இல்லை. காரணம்,
தொழிலே இல்லை, வேறு வேறு எந்த தொழிலுமே இல்லை.
ஆமாம்,
அதனால் ரொம்ப டைட் ஆகிடுச்சு. மணி ரொம்ப ப பற்றாக்குறையினால ரொம்ப கஷ்டத்தில் இப்போ போட்டு போகிறதுனால ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக போயிட்டுருக்குறோம். இனிமேல் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், ஹாப்பியாக இருப்போம்.
இதுக்கப்புறம் தொடர்ந்து நாலு நாளைக்கு ஒரு வாட்டி வீடியோ அப்லோட் பண்ணுவேன், மறக்காமல் பார்த்துருங்க. டாட்டா பாய். மற மறக்காமல் சிபிஐ மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பாய்.
Love you so much. அப்படியே எடுத்துகிட்டே வா.
இதுதான் ஹார்பரு. நாங்கள் போகிறோம்ல, அங்கே போட்டுலாம் இங்கே தான் கிடக்கும்.
ஆமாம், காரைக்கால் ஹார்பர்
காரைக்கால் ஹார்பரு. நாங்கள் இப்போ வந்துட்டோம் காரைக்கால் ஹார்பருக்கு.
போட்டு எவ்வளோ
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த போட்டெல்லாம் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்க, இதுதான் நாங்கள் நாங்கள் தொழில் பண்ண போகிற போட்டு எல்லாமே. இது நாங்கள் போகிற போட்டு இல்லை, நாங்கள் போகிற போட்டு அங்கே கிடக்கு.
ஆனால்
இது எல்லாமே நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் போவோம். எல்லாம் தான் ஒன்றா தான் போயிட்டு எல்லாம் ஒன்றா தான் வருவோம். பாருங்கள் மக்களே,
ஸ்டாப் பண்ணிட்டு வண்டி இப்போ போடணும். ஒரு வழியாக நம்ம ஹார்பருக்கு வந்தாச்சு. எல்லா போட்டும் ஐஸு டீசலு எல்லாமே ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
டீசலு, தண்ணி,
தண்ணி வண்டி கிடக்கிறதெல்லாம் டீசலு பெட்ரோலு, பெட்ரோல் கிடையாது, டீசல் மட்டும் ஏற்றிட்டு இருக்காங்க.
என்ன விளம்பரம்,
எல்லாம் அப்படிதாங்க.
சமையல் ஜாமான்.
எல்லாமே இங்கே பாருங்க, டீசல் ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த மோட்டரை வச்சு தான் டீசல் ஏற்றுவோம்.
ஏன்னா என்ன சரியா எந்திருக்கா
ஒரு வழியாக போட்டை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த கூட்ட போட்டில் கண்டுபிடிக்கிறதெல்லாம் அப்பா லேசப்பட்ட வேலை கிடையாது. எவ்வளோ கூட்ட போட்டுன்னு பாருங்கள். எம்மா கூட்ட போட்டு இருக்குது தெரியுமா?
ஏற்றி இறங்கிடுவாங்க.
பாய்மரமாக தெரியுது பார். எல்லாமே கூட்ட போட்டு. இந்த போட்டில் அவங்கவுங்க போட்டை கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போட்டில் யாராவது இருந்து ஃபோன் பண்ணி இந்த போட்டு இங்கே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் தான் கண்டே பிடிக்க முடியும். இதான் நாங்கள் போகிற போட்டு. ஐஸ் ஏற்றுறாங்க பாருங்க. இப்போ தான் ஐஸ் ஏற்றுறாங்க. ஏன்னா நேற்று ஐஸ் ஏற்ற முடியல.
போடா.
ஏய் இருடா, மக்களெல்லாம் காட்டணுமா இல்லையா? ஒரு முந்நூறு பார் முந்நூற்றம்பது பார் ஐஸ் ஏற்றுவோம். ஒரு நானூறு சாக்கு இருக்கும் அதில்.
போடா.
ஆ சுருக்கலை போட்டு ஆ மீனெல்லாம் ஐஸ் வைக்கணும்ல, அப்போ தானே மீன் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இவங்களாம் ஐஸ் இறக்குறவங்க. அது யாருக்கும் தெரியாதான்னு கேட்குறியா? சொல்ல வேண்டியது நம்ம கடமைல்ல. சரி, நம்ம போட்டுக்கு போகிற மக்கள்லாம் காட்டுவோம் வாங்க.
பத்து மணிக்கு எடுத்துட்டேன். தண்ணி எங்க கிடக்கு ஆத்துல?
டாட்டா காட்டுங்க, டாட்டா காட்டுங்க. இதான் நம்ம மக்கள், போட்டுக்கு போகிற மக்கள்.
வச்சு கொடு, வச்சு கொடு, வச்சு கொடுக்குற வந்து.
அடிச்சு விடு. தூங்குறாரு பாரு, இவர் தான் தொண்டி ஆளு.
தொப்பை.
தொண்டி தொப்பை. என்ன செய்தியா?
நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கா? நீ நல்லா இருக்கியா? பார்த்து பல வருடங்கள் ஆகிவிட்டது.
எல்லாம் பயந்துட போறாங்க ஐயா வீடியோ.
ரொம்ப லேட்டாகிடுச்சு வீடியோ எடுக்க. வலையா இருக்கிற தான் முந்நூறு பாயிண்ட் வலைன்னு சொல்லுவோம். பாயிண்ட வலை, நாங்கள் பாயிண்ட் வலைன்னு சொல்லுவோம். கண்ணு சின்னதாக இருக்குல்ல, அந்த கண்ணை தான் ஓட்டை பார்த்து மொத்த வலை மெல்லிய வலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இவங்க தான் ரெண்டு பேரும் வலை இறக்குறவங்க. ஃபுல்லாக வலையாக தான் இருக்குது பாருங்கள். எம்மா போட்டு கிடக்கு பாருங்க. எல்லாம் தொழில் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எம்மா போட்டு இருக்கு பாருங்க காரைக்கால் ஹார்பரில். அவங்க நேராக சரி பண்ணி கொண்டு வரதே போதுமான ஆகிடும்.
இரு இரு வரேன்.
மாடி மாடி மாடி
கொழுவிச்சு.
அப்படியே வந்து அவங்க வச்சு
ம்.
அடிக்கல.
என்ன வீடு?
நாலு வீடு தொங்கணும்.
மூணுக்கு மேல எடுக்காத.
நீ
கரெக்டு.
நீ குடிக்கிற சரியில்ல விடு.
இந்த இதை தான்
சொல்லு, போட்டுக்கு முன்னாடி என்ன பண்ண?
விடு, கையடான்னு சொல்றான்.
போட்டு போறதுக்கு முன்னாடி
ஆ போட்டு போகிற முன்னாடி போட்டில் விடும்.
எப்படிங்க
ஆ வீட்டில் வீட்டில் தான் சாப்பாடு, தூங்குறது, சும்மா அப்படியே போயிட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு வர்றது, வேற வேலை இல்லை.
சொல்லு, என்ன பண்ணிட்டு இருந்த? வீட்டுல என்ன பண்ணிட்டு இருந்த? வேற தொழில் எதுவுமே இல்லையா?
காசு சாப்பாடு காசு இல்லாமல் இருந்துச்சு.
எத்தனை மாசம் கழிச்சு இப்ப போட்டு போறேன்?
ஏ பதிமூணு நாள் கேரளா போனேன். பேட்டா காசு மட்டும் தான் கிடந்துச்சு. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா பேட்டா. சம்பாரிச்சவங்களாம் அதிகமாக சம்பாரிச்சிட்டாங்க. நான் தொழில் இல்லாத நேரத்தில் போனேன். ஆமாம்,
சரி, இப்போ ரெண்டு மாசம் கழிச்சு போட்டு வர எப்படி?
இதோ இருக்கு, வந்திருக்கோம். கடவுள் புண்ணியத்தில் எல்லா மக்களையும் நல்லபடியாக காப்பாற்றணும், அதுக்காண்டி வந்துடும். கங்காதேவி தான் நமக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும்.
போட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க?
ஆ
போட்டு எடுக்காம இந்த ரெண்டு மாசம் தொழில் போகாம எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க?
ரொம்ப கஷ்டம், செலவுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். காசு இல்லாமல் சில பேர் நகையை வச்சாங்க, நாங்கள்லாம் வட்டிக்கு வாங்கி செலவழிச்சிருக்கோம். ஆமாம், அவ்வளோதான். ஓனர் அப்பப்போ காசு கொடுத்து விட்டாரு. நல்லா இருக்கு என்ன மனுஷன் தான் வந்திருக்கேன். அந்த தொழில் தான் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து நல்ல தொழில் வரணும். மீனவர்களுடைய வாழ்வாதாரமே கடல் தானே. ஆ நன்றி தமிழகமே, மீனவர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க.
எல்லா போட்டும் ஒன்றா ஹார்பரை விட்டு வெளியாகும்போது வரிசையில் தான் வெளியாகும். அப்படியே வரிசையில் ஆர்டராக போகுது பாருங்கள். அப்படியே அடுக்கா ஒன் பை ஒன்னாக போயிட்டு இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் போட்டு எப்படி வெளியாகுது பாருங்களா. ஸ்கூலில் வரிசையில் போகிற மாதிரி தான் இங்கேயும் அப்படியே வரிசையில் ஆர்டராக போகும். இங்கே இம்மா போட்டு கிடக்கு, இம்மா போட்டும் வெளியாகணும். அப்படியே ஒன் பை ஒன்னாக போகுது பாருங்கள். இதான் மண் உறிஞ்சி கப்பை. நாங்கள் தான் மண் உறிஞ்சி கப்பைன்னு சொல்லுவோம். ஹார்பரில் தரையாக இருக்கும்போது இதுதான் பள்ளம் தோண்டி கொடுக்கும். இருக்கு பாருங்க மிஷினு. அந்த மிஷின் தான் மண் உரியும். அப்படியே ஒரு ரெண்டு பாவம் மூணு பாவம் நாங்கள் சொல்லுவோம். இந்த ஓசு தான் மண் உறிஞ்சி இங்கடா இந்த ஓசு தான் மண் உறிஞ்சி அப்படியே தாளம் கிடக்கு பாருங்க. எடுத்துகிட்டு போய் அந்தாண்ட கொட்டி விடும். ஏன்னா இங்கனே போட முடியாதுல்ல, அப்போ தோண்டியும் வேஸ்ட்டாக போயிடும்ல, அதுக்காக. இதுதான் நிலத்துக்குள்ளே போகும். தண்ணிக்குள்ளே போய் அதுதான் மிஷின் ஓடும். மிஷின் ஓடும்போது பள்ளங்கிடலாம். இருக்கு பாருங்க. நான் வேணா தண்ணில் பாயவா? வாங்க, வரிசலாக ஆர்டராக தான் போவோம்.
ராகா இப்ப எடுக்கு,
வரிசலாக ஆ எடுத்துகிட்டு தான் இருக்கேன்.
இப்ப எடுக்கிறல்ல ராகவா, இந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சுடு.
ம் ஓகே. ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட்டு வெளியாக வரோம். ரெண்டு மாதம் கழிச்சு. எல்லா போட்டும் எப்படி ஆர்டராக வருது பாருங்க, இப்படி தான் வரும். கோரைக்கால் பீச். ஒரு வழியாக ஆற்று முகத்துவாரத்துக்கு வரப்போகிறோம். ஆற்று முகனம்னு சொல்லுவோம் நாங்கள், அதுக்கிட்ட வரப்போகிறோம். வெளியாகிறத காட்டுறோம் பாருங்கள். இப்படி தான் வெளியாகும். ஃபஸ்ட் நாள் இப்படி தான் இருக்கும். கூட்ட போட்டாக இருக்குது, இன்னும் நிறைய போட்டு வரணும். அப்படியே வரிசலாக வந்துட்டு இருக்கு பாருங்க.
ரொம்ப ஸ்லோவாக தான் போக முடியும். ஆற்றை விட்டு வெளியே ரொம்ப ஸ்லோவாக தான் போக முடியும். நமக்கு முன்னாடிலாம் நிறைய போட்டு ஓடிட்டு இருக்கு. அதனால ரொம்ப ஸ்லோவாக போவாங்க பாருங்க. அண்ணாண்ட போட்டெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கிட்ட போயிட்டு சொல்கிறோம். நான் கல்லை ஒட்டி ஓடுனா தான் இங்கே ரொம்ப பள்ளமாக இருக்கும். கல்லை ஒட்டி தான் ஓட முடியும். கொஞ்சம் அந்தாண்ட ஓடுனா தர தட்டும். அதனால இந்த கல் ஓரமாகவே ஓடுவாங்க. போட்டு வெளியேறத மக்கள்லாம் எப்படி பாரு, வீடியோலாம் பிடிக்கிறாங்க பாருங்க. வீடியோலேயே சொல்லியிருப்போம், ஆற்றை தாண்டி வந்தோம்னா போட்டுங்கன்னெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க. போட்டு கல்லை தாண்டி வந்துருச்சா, இப்போ கடல் மேலே இருக்கும். ஏன்னா ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு படைக்கிறதுக்காக போட்டு இந்த பக்கம் வந்து அணியத்தில் வந்து சூடம் கொளுத்துவாங்க. படைச்சிட்டு தான் நாங்கள் போட்டை வெளியாக்குவோம். நான் தொழிலுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தானே போட்டு எடுக்கிறோம். அதுக்காக படைச்சிட்டு தான் நான் மாலையெல்லாம் போட்டிருக்கு பாருங்க அணியத்தில் படைக்கிறாங்க பாருங்க. அந்த அண்ணா தான் படைப்பாங்க. இங்கே தான் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு நேராக தான் படைப்போம். அதுக்காக தான் ஆற்றை விட்டு வெளியானோன்னா போட்டெல்லாம் இந்த இடத்துல இருக்குது.
எங்கள் வலையில வந்து இது என்னது, சேனாவா குழுவின்னு சொல்லுமா? குழுவின்னு சொல்லுவோம். எவ்வளோ நீட்டாக எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. நீ தான் ஏதாவது சொல்லுண்ணா. தூக்கி ரெண்டு கையால் தூக்கி இப்படி காட்டு. ஆ, தலையை பிடிச்சிட்டு
பாருங்க, அந்த வாயை அடிச்சு உடைச்சிட்டான்.
வாயதான் அடிச்சு கிழிச்சிட்டான். இந்த பையன் இந்த பையன் தான் கிழிச்சாப்புல. சரி, ஓகே. ரெண்டு பேர் பிடிச்சி ரெண்டு பேர் பிடிச்சிக்கிறீங்களா? ஆ, இப்போ ஏறா உனதான் ஐஸ் உடைக்கிறது. ஃபர்ஸ்டா உடைப்பானோ, ஃபர்ஸ்டா வேலை பார்ப்பானோ. இது எல்லாமே ஐஸ், ஃபுல்லாவே ஐஸ் இருக்கு பாருங்க. என்னன்னா தான் ஐஸ் எல்லாம் வைப்பாங்க, அது தெரியதான் மாட்டுது. இந்த இதுல தான் ஐஸ் வைப்போம். இது ட்ரம்முன்னு சொல்லுவோம் நாங்க. ஒரு ஒரு ட்ரம்லையும் ஒரு ஒரு சாக்கு ஐஸ் போட்டு மீனை உரைய வைப்போம்.
இதுதான் நாங்க கசார் மீனுன்னு சொல்லுவோம். கசார் மீனை இப்படிதான் பொட்டிக்குள்ள அடிப்போம். கீழே ஐஸ் போட்டு அது மேல கசார் மீன் போடுவோம். கூடையில வாங்கி வாங்கி இந்த பையன் தான் கொட்டிட்டு இருக்கான் பாருங்க. நாங்க நாலு நாளா இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருப்போம். தொடர்ந்து ரொட்டீனா இதே தான் பார்த்துட்டு இருப்போம். ஆஹ் இதுதான் எங்க வேலை. கஷ்டமா தான் இருக்கும், போக போக செட் ஆயிடும். ஐஸ் எல்லாம் உடச்சு வச்சு எப்படி இருக்கு பாருங்க. வீடியோ எடுக்கிறேன். மீன் வந்துருச்சு. நம்ம போறதாண்டா தம்பி ஐஸ் போடுறா. அடியில உள்ளதா இருக்குல்ல, ஐஸ் தூவி விட்டுரு. ஒரு ஒரு சாக்கு தூவி விட்டுரு. மேல போக போக கம்மி பண்ணிக்கலாம். கொட்டி விடு, கொட்டி விடு. ஒரு மூணு சாக்கு கொட்டி விடுறா தம்பி. மீனை போட்டு மீனை போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் ஐஸ் போடுறதான் வேலையை. அப்படியே பரப்பலா ஐஸ் போடுவோம் நாங்க. மீனை பதம் பார்த்து வைப்போம், அதுக்காக தான் ஐஸ். அங்கே வீடியோ ஒழுங்கா எடுக்க முடியல, சாரி. சரி ஓகே டாடா. வீடியோலாம் ஒழுங்கா எடுக்க முடியல.
நீங்க காரைக்காலா? ரெண்டு மாசத்துக்கு பிறகு தொழிலுக்கு வந்திருக்கீங்களா? தொழில் மாநாட்டில் எப்படி இருக்கிறது? நீங்க நினைச்ச மாதிரி இருக்கா இல்ல ஆப்போசிட்டா இருக்கா?
ரெண்டு மாதம் கழிச்சு இன்னைக்கு தான் போட்டே அங்கே எடுத்துக்கிறோம். ரெண்டரை மாதம் கழிச்சு தேக்கி முடிஞ்சு இன்னைக்கு தான் தொழிலுக்கு வந்துக்கிறோம். எங்கள் வாழ்வாதாரமே இந்த கடல் தாய் தான். இதை நம்பி தான் நாங்களே வாழ்கிறோம். இன்னைக்கு பார்த்தா கா காற்று கடல் ஓட்டமாக இருக்கு. மீனுங்கள் அவ்வளோ கிடைக்கல. மீனை கிடைக்காத காரணத்தால என்ன பண்ணுறாங்க, அங்கே இருந்தால் ஆகணும்.
அப்புறம் மீன் இல்லாமல் கறியாக போயிட்டாக்கா ஓனருக்கு அஞ்சு லட்ச ரூபா நஷ்டம்.
எத்தனை நாளைக்கு தொழில் பண்ணுவீங்க?
நாங்கள் சுமாராக ஒரு நாலு நாள், அதிகபட்சம் போனால் ஒரு அஞ்சு நாள் கடலில் கிடப்போம்.
மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா கிடைக்குமா?
நாலு லட்ச ரூபா கிடைச்சா ஆளுங்களுக்கு எப்படியும் ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க. நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு வந்தாங்க. நாலு லட்ச ரூபாய்க்கு பாடு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனாக்கா எங்களுக்கு சம்பளம் கிடைக்காது. ஓனருக்கு முதலாளிக்கு வந்து கடன் தான் வரும்.
எத்தனை நாள் வந்திருக்கீங்க தொழிலுக்கு? எத்தனை நாள்?
இன்னையோட ரெண்டாவது நாள் வந்துடும்.
எத்தனை நாள் கரைய போவீங்க?
ரெண்டு நாள் நாலாம் நாள் பகலெல்லாம் சரியா போயிடும். நாலாம் நாள் சாயந்தரமெல்லாம் சரியா போயிடும்.
ஆள் எத்தனை ஆள் வந்திருக்கீங்க?
ஆள் வந்து ஒரு பதினாலு பேர் வந்துடும். பதினா சாப்பாடு சௌகரியமெல்லாம் எந்த குறையும் இல்லை.
சாப்பாடு சௌகரியங்கள் உங்களுக்கு?
ஓனர் நல்லா பார்த்துக்கிறாங்க. அந்த ஒரு இது ஒரு இது இல்லை, நல்லா தான் இருக்கிறோம். எங்களுக்கு வாழ்வாதாரமே இப்போ காற்று அடிக்கிறதுனால மீன் கிடைக்க மாட்டேங்குது.
கடல் ரிவர்ஸா இருக்கு.
கடல் வந்து ஆ
ஆ ஓகே ஓகே. ரொம்ப நன்றி ஆனந்தராஜ், ரொம்ப நன்றி.
ஓகே
மற்றபடி அடுத்த டயத்துல சந்திப்போம்.
ஓகே.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதான் டிவி பாருங்க. இதில் தான் எங்களுக்கு மாப்பு காட்டு. இதான் எக்கோசோன்னு சொல்லுவோம். பாயிண்ட்டை நோட் பண்ணி ஓடுவோம். இதில் தான் இது போகிற நாட்டிக்கல் ஸ்பீடு. இது நாங்கள் இதான் லொக்கேஷன். தமிழில் சொல்லணும் அலைஞ்சு அலைஞ்சு காட்டுது. இதுதான் லொக்கேஷன், நாங்கள் போகிற பாயிண்ட்டு. இது ஸ்பீடு நாட்டிக்கல்னு சொல்லுவோம். இது வந்து டிஸ்டன்ஸு. இதெல்லாம் என்னன்னு தெரியல, டைமு அவ்வளோதான். இது வந்து நூற்றி எண்பது காம்பஸ்ன்னு சொல்லுவோம். நூற்றி எண்பது காம்பஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா வந்து பண்ணுறா?
காணாங்கல் குழம்புக்கு, சமையலுக்கு சமையலுக்கு காஞ்சியில கூட்ட கொடுத்தா சமைச்சு கொடுப்பாரு.
சனையெல்லாம் இருக்கு.
சென மீன்
அப்படியே முழுசா ஆயிடும், இப்போ ஆயிடும்.
செவுள் எடுக்கணும்.
ஓகேடா.